Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்துமே நமது பொதுவான ராசி பலன்படி எப்படி அமையும் என்றதை இந்த வீடியோல நம்ம தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை நாம் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான ராசி பலன்கள் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணீங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். @IM மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் மன உறுதியை கெத்த காட்டுங்க. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேருங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களுடைய மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்கள் மன உறுதி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதை முடியுதாங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் 28ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் 8ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில் அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. அதிகமான வேலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும், வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. உங்களுக்கு பண லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு உற்சாகமான சில செயல்பாடுகளை நீங்கள் இன்னைக்கு செய்வீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண வருமானங்கள் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலர் கொஞ்சம் கணிக்க முடியாத அளவிற்கு கொஞ்சம் வித்தியாசமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சில குழப்பமான சூழல்கள் காதல் வாழ்க்கையில உண்டு. அலுவலக பணிகள்ல உங்களுடைய உயர் அதிகாரிகள் நீங்கள் சொல்லக்கூடிய சில காரணங்களை ஏற்றுக்கொள்ளாமல் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகளிடம் நல்ல பேரை தக்க வைக்க நீங்கள் மிகச்சிறப்பாக உங்களது வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரமும் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் தொழில்நுட்பம் சார்ந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி சார்ந்த சிந்தனைகள் உங்க மனசுல அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிகளை நீங்கள் அடையாளம் காணக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. பழைய சிந்தனைகளை தவிர்த்து விட்டு புதுசாக நிறைய விஷயங்களை யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில் உயரதிகாரிகள் உங்களுக்கு சின்ன சின்ன குடைச்சல் கொடுத்தாலும் நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நிறைய காரியங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு அது உறுதுணையாக உங்களுக்கு அமையுங்க. நல்ல ஒரு மன அமைதி இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்திலும் உண்டு. உங்களது குடும்ப வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகலாம். உங்களுடைய செலவுகள் காரணமாக அந்த சண்டைகள் வருங்க. எனவே உங்களது செலவுகளையும் அதற்கான காரணங்களையும் நீங்கள் விளக்கி உட்கார்ந்து ஒன்றாக அமர்ந்து பேசி உங்களது இல்லற வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கையை மிகச் சிறப்பாக மாற்றக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் தனிப்பட்ட விவகாரங்களில் நீங்கள் தலையிடுவது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்துங்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சிறந்த நடத்தையை நீங்கள் பின்பற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அவருக்கு பிடிக்காத வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டாம். இன்றைய தினம் உங்களது காதலருடன் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஒத்துழைத்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரிகள் தனலாபம் நிறைந்த நாளாக இன்றைய தினத்தை மாற்றித்தர கண்டிப்பாக புதிய சூழ்நிலையில் நீங்கள் கண்டறியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. சகோதர சகோதரிடையே உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக அதிகமான சாதகமான சூழ்நிலைகள் நிறைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. அலுவலகத்தில் தேவையான ஒத்துழைப்புகள் உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு நாள், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள் இன்றைய தினங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக இருந்தாலும் நீங்கள் பழைய தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பழைய சிந்தனைகளை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிகளை நீங்கள் அடையாளம் கண்டு அதற்கேற்றவாறு உங்களது திட்டங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் அமைந்துள்ளதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.